போகிறார்.
உத்தரவாதம் கொடுக்கிறார். அப்படிலாம் பேச போறது koothu. இதெல்லாம் அப்படி வச்சாலும் ஒரு நாவல் வச்சிருந்தான்.
ஏ
என்னால ஒரு ஜனங்கை சாஞ்சிருக்கு.
சாஞ்சிருக்காது.
எந்த காலத்துல போறாங்க? அப்படி இருக்க இவன் ஒரு தெய்வமா?
ஏ தெய்வம் இல்லை, வணங்கக்கூடாது.
இவனை வணங்கவே கூடாது. அதாவது அது மட்டுமல்ல, அந்த விரும்ப சந்தேக பேரை கொண்டாட்டி நம்ம தூக்கி நாங்களும் வச்சுக்கிட்டான்.
இன்னும் எப்படி? ஆ ஐயோ ஆஹா கடவுள்.
அந்த கலை மகளை அவன் ஒரு கடவுள் படிக்கும் வந்தான்.
ஆமா, சரி, என்ன செய்தார்?
இவள் இருவர் கதைப்படி அந்த நமோ நாராயணன் என்ன செய்தான்? தெய்வத்துக்கெல்லாம் அதிபதியார் மகாராஜ் எடுத்தார்.
மகாலட்சுமி
மார்போடு மார்பணித்தார்.
அணைத்துக் கொண்டார்.
உலகத்தில் ஒருவன் படைக்கின்றான், ஒருவன் படி அளக்கின்றான், ஒருவன் காக்கின்றான்.
ஆமா,
ஆனா ஒருவனுக்குடா பூஜை செய்கிறான்.
மட்டமான புத்தி உடையவர்கள்.
இவர்கள் தெய்வம் வணங்கலாமா?
இனிமே சொல்லிட்டீங்களே.
இரண்டு மூர்த்திகள் என்ன வணங்க மறுத்தார்கள்.
ஆமா,
என்னிடம் பெற்றார்கள் பெரிய சாபத்து.
சாபத்தை
ஆனா இருப்பவன் நமோ நாராயணன் புறப்பாடு வைகுந்தம்.
நாராயணன் புறப்படு.
ஏய் பார்க்கலாம், முடிவு தெரியுது. வாரண்டி வார
பார்க்கலாம்.
படி.
இதை பாருங்கள் சுவாமி.
உமா, எதற்காக நீ எழுதுவான சிரிப்பை உனக்கு
சாமி, ஐயோ பாவம், நமது குழந்தை வந்தால் தூர்வாசன் கொடுத்தான் சாபம்.
அதை நினைத்து சிரிக்கின்றான்.
ஆமாம் சுவாமி,
உமா, நீ ஏன் சொல்லிவிட்டான் குழந்தை தூர்வாசன்? குழந்தைகள் தவறு செய்யலாம்.
ஆமாம்
நாம் யார்? நாம் தாய் தந்தை அல்லவா? நாம் தவறு செய்யலாமா? ஏதோ அவன்தான் பாடி வந்தான். ஆத்திரத்தால் அறிவித்து சாபத்தை கொடுத்தான். நீ எல்லாம் அறிந்தவள், தெரிந்தவள், புரிந்தவள். தெரிந்திருந்தோ குழந்தை தூர்வாசனுக்கு சாபத்தை கொடுத்து விட்டாயே உமா. நீ என்ன நியாயம்? நீ என்ன நீதி? நீ என்ன தர்மம்? செய்ய தகுமா இந்த வேலையை?
சுவாமி. உங்களுக்கு எப்ப சாபத்தை கொடுத்தானோ கோபம் பிறந்தது, கொடுத்து விட்டேன் சுவாமி.
உடைய கோபம் தாங்காமல் நீ கொடுத்தா சாபம், அவனுடைய கோபம் தாங்காமல் அவன் கொடுத்திருக்கிறான் சாபம்.
ஆமாம் சுவாமி, ஆமாம்
அவன் கொடுத்த சாபமும் நீ கொடுத்த சாபமும் என்றால் ஒரு நாள் நிச்சயம் பலித்தே.
சுவாமி. சுவாமி
யாரை விட்டது விதி? எது எப்படி நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அப்படிதான் நடக்க போகின்றது. சரி சரி, நேரமாகி விட்டது. அவன் வரத்துக்கு முன்பதாக நான் உலகம் சென்று படியாந்துட்டு வருகின்றேன். சரி,
சுவாமி, அழைப்பதற்கு மன்னிக்கவும் சுவாமி. எனக்கு ஒரு ஆசை சுவாமி.
ஆசையா?
ஆமா
போராது என்ன? எத்தனை ஆசையா இருந்தாலும் கேள். நான் யார்? உன்னை கணவன் அல்லவா?
ஆமாம்
அதை தீர்த்தரிக்க நான் இருக்கின்றேன். அப்படி மனதில் விட்ட ஆசை நிறைவேற்றுகின்றேன்.
சுவாமி.
மனதில் விட்டாதை ஆசை.
சுவாமி, தினந்தோறும் செல்கின்றேன், படி அழைக்கின்றேன், வருகின்றேன். ஆனால் எனக்கு இந்த பஞ்சமுகம் காட்சி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் சுவாமி.
அப்படியா உமா?
ஆமாம்,
இப்ப நேரமில்லை. நான் உலகம் சென்று படியாத திரும்பும் நேரத்தில் யார் ஐந்து மாத்தாடு உனக்கு நான் அருள் இப்போ நேரமில்லை, நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஓ மகாதேவா, ஈசா, ஜெகதீசா, சர்வேசா, உலகத்துக்கெல்லாம் படியளக்கும் கர்த்தா ஈசா சர்வேசா, தூர்வாசன் கொடுத்த சாபத்திற்கு சாப விமோச்சனம் கண்டறிந்து போகலாம் என்று சத்திய லோகத்திலே இருந்து புறப்பட்டு கைலாயம் நாடி வந்திருக்கிறேன். எதற்காக? தூர்வாசன் கொடுத்த சாபத்திற்கு சாப விமோச்சனம் கண்டறிந்து போகலாம் என்று வந்தேன். மாமா அமரக்கூடிய தர்பாசனமோ காலியாக இருக்கிறது. சக்தி லோகத்திலே இருந்து நாடி வந்தது களைப்பாக இருக்கிறது. சிறிது நேரம் மாமா அமரக்கூடிய தர்பாசனத்தை அமருவோம்.
என் ஐயானவர் படி அளிக்கின்றேன் சக்தி என்று சென்றார். எப்போது அந்த தரிசனம் கிடைக்கும் என்று தெரியவில்லையே. என்ன இது? என்னிடத்தில் படி அளிக்கின்றேன் சென்றார். படி வந்து வந்து விட்டாரா? இருந்தாலும் இந்த ஐந்து முக தரிசனம் எனக்கு வேண்டும் அல்லவா?
கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாசா சதங்கையாடும் பாதவினோதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை நீதான் சம்போ மகாதேவா சம்போ மகாதேவா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா அள்ளல் தீர்த்தாண்டவா வா அமிழ்தாண்டவா அள்ளல் தீர்த்தாண்டவா வா அமிழ்தாண்டவா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
உலகவழியாக வந்திருக்கிறார். சுவாமியானவர் எப்போது வருவார் வருவார் என்று வடிவேல் விடுவித்து காட்டுறது. எனக்கு செய்ய வேண்டிய பூஜை செய்யாமல் உமையவரிக்க சென்றிருப்பார். உம் ஒன்றும் புரியவில்லையே. உம்
நம சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
இமை பொழுது எனது நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஓர் மொழியாண்டு குருமணிதான் வாழ்க. ஆகமான் என்று அன்னிப்பால் வாழ்க. ஏகனேகன் இணையடி வாழ்க வாழ்க. சுவாமி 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 சுவாமி
நியாயமா சுவாமியானவர் எப்போது வருவார் வருவார் என்று தனிமேல் விடுவித்து காத்திருந்து எனக்கு செய்ய வேண்டிய பூஜை செய்யாமல் யாருக்கு செய்து கொண்டிருக்கிறாய்?
சுவாமி சுவாமி, நான் என்ன குற்றம் செய்தேன் என்று எனக்கு சாபத்தை கொடுக்க போகின்றேன் சுவாமி.
எனக்கு செய்ய வேண்டிய பூஜை செய்யாமல் யாருக்கு செய்து கொண்டிருக்கிறாயே? அதுதான் சாபம் என்று சொல்.
சுவாமி, யாருக்கோ தங்களுக்கு தானே பூஜை செய்தேன்.
எனக்கா?
ஆமாம் சுவாமி.
அடி பாவி, கடவுள் என்று தெரியலையா? மாற்றம் என்று தெரியலையா? எனக்கு பஞ்சமுகம் மற்றவர் யார்? பெருமப்பிள்ளை அழகக்கூடிய பெருமதேவனுக்கு பஞ்சமுகம். அப்படி இருக்கும்போது எனக்கு செய்ய வேண்டிய பூஜை அவனுக்கு செய்து கொண்டிருக்கிறாயே.
போதும், நிறுத்துங்க சுவாமி. சுவாமி, உனக்கும் ஐந்து முகம், அன்னவருக்கு ஐந்து முகம். நான் என்ன தெரிவித்து சுவாமி, எனக்கு ஐந்து முகம் தரிசனம் வேண்டும் என்று உன்னிடத்தில் கேட்டேன் அல்லவா?
உண்மை தெரிந்தாய்
நீதான் வந்து அமர்ந்திருக்கின்றாய் என்று நான் நினைத்தேன். தேவர் மூவர் யாருமே இதில் அவர்கள் சிம்மாசனத்தை அமர்வார்களா?
இல்லை
நீதான் அமர்வாய் நீ என்று தான் சுவாமி நான் பாத பூஜை செய்ததை தவிர, ஆனால் ஒன்று, எப்போது என் மீது நீ கலங்கப்படுத்தினாயோ இத்துடன் உன்னுடன் இருக்க மாட்டேன். ஏன் அந்த பிராமணுக்கும் ஐந்து முகம், உனக்கும் ஐந்து முகம்.
இருப்பதால் உனக்கு வேறுபாடு தெரியவில்லை.
ஆமாம், வேறு எப்போது அந்த பிராமணுக்கும் உனக்கும் வேறுபாடு தெரிகிறதோ அப்போது உன்னிடத்திலிருந்து வருகின்றேன்.
ஆகவே
இதை பார்த்து.
என்னது சக்தியானவர்கள் என்னை விட்டு பிரிந்து போகிறாரே, சக்தியானவர்கள் என்னை விட்டு பிரிந்து விட்டார். நான் எப்படி உலக மக்களுக்கு பணியாள முடியும்? நான் எப்படி வர கொடுக்க முடியும்? சக்தி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. சக்தியானவர்கள் என்னை விட்டு பிரிய காரணம் கொடியவன் பெருமான். யார்? அவனுக்கு வைத்தீஸ்வரம், எனக்கு வைத்தீஸ்வரம் இருப்பதா? ஆணவத்தை கொண்டு தேவர் மூவர் யாவருமே அமர முடியாது. என்னுடைய ஆத்திரத்தில் அமர்ந்து எனது பூஜை அவன் ஏற்றுக்கொண்டான் என்று முதல் கொண்டு அந்த பெருமனா இல்லை அந்த பெருமனா அந்த பெருமனா இந்த பெருமனா சென்றாக வேண்டும். எங்கே சென்றால் தெரியும், விடமாட்டேன். அடே பெருமா, அட வாடா வாடா பெருமானே, வாடா வாடா பெருமானே,
உடனே உடனே பிரம்மனே ஓடி உலக தேடிய வருவேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தூர்வாச மகாமுனிவர் கொடுத்த சாபத்தினால் பிரம்மனுக்கு ஐந்து சிரம், ஐந்து சிரத்தில் சிவனானவர் ஒரு சிரத்தை அறுக்க போகின்றார். அடுத்த உடனே ஆண்டவனுக்கு பிரம்மத்தி தோஷம் தொடர போகுது. பிரம்மத்தி என்றால் பைத்தி வெடிக்கும் போது, ஈசனுக்கே பைத்தி வெடிக்கும் போதுன்னா நம்மளாம் மானிடர்கள் எம்மத்தில். அதனால் தழகு கொண்டு இந்த பக்கத்துல இருக்கிற கொஞ்சம் எழுப்பி போட்டுருக்காங்களா, இந்த சமயத்தில் தூங்கினா உங்களுக்கு பாவம். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் எழுந்து உட்காரட்டும். அப்புறமாட்டு அந்த காட்சி முடிஞ்ச உடனே கொஞ்சம் அந்த கோயிலெல்லாம் எழுப்பி போட்டுருக்கோம்.